தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். யோபு நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 12. முதியோரிடமும் ஞானம் உண்டு, ஆயுள் நீண்டோரிடமும் அறிவுண்டு. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. படைப்பின் காரணராயிருக்கின்ற எம் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை நேரத்திற்காகவும் வாரத்தின் புதிய நாளுக்காகவும் நீர் இன்று எமக்கு செய்ய போகிற சகல நன்மைகளுக்காகவும் நாங்கள் இன்று உம்முடைய ஆலயத்தில் வந்து உம் பாதத்தில் அமர்ந்திருக்க நீர் கிருபை புரிவதற்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஏசப்பா, நன்றிகள். அனைவரின் உள்ளங்களை ஆராய்ந்து அறிகிறவரே, உமக்கு தெரியாததும் உம்முடைய கண்களுக்கு புலப்படாததும் உம்முடைய அறிவுக்கு எட்டாததும் எதுவுமில்லை ஏசப்பா. நீரே இரக்கத்தின் தேவனாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துகிறதற்காக நன்றி ஏசப்பா. இன்றைய இறை வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா, நன்றி. அப்பா தகப்பனே, எங்களை சுற்றிலும் இருக்கின்ற முதியோர்களை நாங்கள் அன்பு செய்து அவர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அதன்படி வாழ நீர் கிருபை புரிவீராக. அவர்கள் சொல்லுகின்றவற்றில் நல்லவற்றை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு உமக்கேற்ற பிள்ளைகளாக வாழவும் நீர் அதற்கு தேவையான பரிசுத்த ஆவியின் வல்லமையை நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருகிறதற்காகவும் உம்முடைய ஆசீர்வாத கதவுகள் எப்போதும் எம்மை நோக்கி திறந்திருக்கிறதற்காக நன்றிகள்.